ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Jeya's simple lifestyle. இந்த விளாக்ல நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, மதுரையில் புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்கக்கூடிய ஸ்ரீ ரமணாஸ் சைனா பஜார் இந்த ஷாப்பை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த ஷாப்பில் அப்படி என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, எந்த பொருளை எடுத்தாலுமே இருபது ரூபாய்க்கு ஃப்ளாட் டுவெண்ட்டி ருபீஸ்க்கு நமக்கு கொடுத்துட்டு இருக்காங்கங்க. நம்ம வீட்டுக்கு தேவையான பொருட்கள், கிச்சனுக்கு தேவையான பொருட்கள், Ceramic ஐட்டம்ஸ், சில்வர் பாத்திரங்கள், பிளாஸ்டிக் பொருட்கள், makeup items, stationery, fancy items, இந்த மாதிரி எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃப்ளாட் டுவெண்ட்டி ருபீஸ் கொடுத்துட்ருக்காங்க. இந்த ஷாப் மதுரையில் எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, குரு தியேட்டர் ஸ்டாப்லேருந்து ஃபாட்டிமா காலேஜ் போகிற ரோட்டில் பார்த்தீங்கன்னா தீக்கதிர்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டாப் இருக்கும். அங்கே மெயின்லேயே கண்ணன் டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் இருக்கும். அதுக்கு ஆப்போசிட்டில் ஒரு சர்வீஸ் ரோடு போகும். அந்த சர்வீஸ் ரோட்டில் வந்தீங்கன்னா அப்படி மெயின்லேயே பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ரமணாஸ் சைனா பஜார் வந்து ஷாப் இருக்கும். செம்ம பெரிய கடைங்க. இந்த கடையில் இல்லாத பொருட்களே கிடையாது. எல்லா பொருட்களுமே நீங்கள் எந்த பொருளை எடுத்தாலுமே வந்து வெறும் இருபது ரூபாய்க்கு மட்டும்தான் கொடுக்குறாங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ தரமாக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. வாங்க இப்போ நம்ம கடைக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது பாருங்கள், கிளாஸ்வேர்ஸ் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் இந்த டம்ளர் ஐட்டம்ஸ் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த டம்ளர் பாருங்கள், எல்லாமே வந்து நிறைய வெரைட்டியில் நிறைய குமிச்சு வச்சுருக்காங்க. இதில் எந்த டம்ளர் எடுத்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளாட் டுவெண்ட்டி ருபீஸ் தான். சூப்பரான குவாலிட்டியில் கொடுக்குறாங்க. இந்த ப்ரைஸில் எந்த கடையிலையுமே கிடைக்காதுங்க. ஆனால் இந்த கடையில் நமக்கு கிடைக்கிது. நெக்ஸ்ட்டு நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா கிளாஸ்வேர்ஸ்லேயே வந்து பவுல்ஸ் ஐட்டம் தான். பவுல்ஸும் பாருங்கள், ஈச் டுவெண்ட்டி ருபீஸ் தான். நல்லா குவாலிட்டியாக இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்க்குறது பாருங்கள், Ceramic ஜாரு. Ceramic ஜார்ஸ் எல்லாமே பாருங்கள், ஒவ்வொரு டிசைனில் ஒவ்வொரு கலர்ஸில் இருக்குது. கிச்சனில் வந்து நம்ம நிறையா வாங்கி இந்த மாதிரி அழகுபடுத்திக்கலாம். அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ceramic cups, tea cups, coffee கப்ஸும் நிறைய டிசைனில் நிறைய மாடலில் கிடைக்குதுங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ருபீஸ் தான். எந்த கப் எடுத்தாலுமே டுவெண்ட்டி ருபீஸ். செராமிக்லேயே பவுல்ஸும் வச்சுருக்குறாங்க. அதுவோட ப்ரைஸுமே வந்து டுவெண்ட்டி ருபீஸ் தான். அப்புறம் இந்த Ceramic ஜார்ஸ் பாருங்கள், டிசைன்ஸ் பாருங்கள், நிறைய டிசைன்ஸில் வச்சுருக்குறாங்க. அப்புறம் கிளாஸ் ஜாருமே வச்சுருக்காங்க. ஏர் டைட்டாக இருக்குது. செம்ம சூப்பராக இருக்குங்க குவாலிட்டி எல்லாமே. நீங்கள் உங்கள் கிச்சனை வந்து நீங்கள் புதுசாக அப்டேட் பண்ணுறீங்கன்னா க கண்டிப்பாக நீங்கள் இந்த ஷாப் வந்து நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு க்ளீனிங் ப்ராடக்ட்ஸும் வச்சுருக்காங்க. இதில் எந்த பாட்டில் எடுத்தாலுமே ஃப்ளாட் டுவெண்ட்டி ருபீஸ் தான். அப்புறம் மிரர் வச்சுருக்காங்க. மிரர்லாம் வெளியில் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் கிட்ட சேல் பண்ணுவாங்க. இங்கே ஒன்லி வந்து டுவெண்ட்டி ருபீஸ் தான். நெக்ஸ்ட்டு பாருங்கள், குப்பை போடுற பேஸ்கெட்லாம் வச்சுருக்காங்க. எல்லாமே வந்து குவாலிட்டியான பிளாஸ்டிக் தாங்க. இது மட்டி பிளாஸ்டிக்லாம் கிடையாது. அப்புறம் குழந்தைங்களுக்கு தேவையான ட்ராயிங் புக்ஸு, கார்ட்டூன் புக்ஸு இதெல்லாம் வச்சுருக்குறாங்க. நெக்ஸ்ட்டு பாருங்கள், நல்ல பிளாஸ்டிக் பிளேட்ஸ் பாருங்கள், எவ்வளோ டிசைன்ஸில் எவ்வளோ கலர் கலராக அழகழகாக வச்சுருக்காங்கங்க. செம்ம சூப்பராக இருக்குதுங்க. நிறைய டிசைன்ஸில் உங்களுக்கு சின்ன பிளேட்ல இருந்து ஒரு வெட்டிங் ட்ரே வரைக்கும் வந்து நிறைய வச்சுருக்காங்க.
செம்மையாக இருக்குது. ஸ்நாக்ஸ் பிளேட்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், நம்ம சாப்பிட்றதுக்கு பிளேட்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் சர்விங் பவுல்ஸு, சர்விங் பிளேட்ஸு இந்த மாதிரி டெக்கரேட் பண்ணுறதுக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். செம்மையாக நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்குது. நெக்ஸ்ட்டு குட்டி குட்டி பவுல்ஸ் வச்சுருக்காங்க. இது பாருங்கள், பிளாக் கலரில் இருக்குது, அப்புறம் ஒயிட் கலர் இருக்குது, சூப்பர் குவாலிட்டியில் இருக்குது. அடுத்து நெக்ஸ்ட்டு நம்ம பாத்திரம் தேய்க்கிற ஸ்க்ரப்பர் தான். இந்த ஸ்க்ரப்பர்லாம் வெளியில் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு மேலே சேல் பண்ணுறாங்க. இங்கே ஒன்லி டுவெண்ட்டி ருபீஸ் தாங்க. நெக்ஸ்ட்டு இங்கே ஸ்பூன் கலெக்ஷன்ஸ் பாருங்கள். ஸ்பூன்லேருந்து சூப் ஸ்பூன்லேருந்து கரண்டிலேருந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. நெக்ஸ்ட்டு ஃபில்டரும் அதே மாதிரி பிளாஸ்டிக்கில் இருக்குது, சில்வர்ஸில் இருக்குது, பெரிய சைஸ் ஃபில்டர் இருக்குது. இந்த மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. கார்டனிங்க்கு யூஸ் பண்ணக்கூடிய டூல்ஸுமே இருக்குது. அதுவுமே ஒன்லி டுவெண்ட்டி ருபீஸ் தான். இந்த கடையில் எந்த பொருள் எடுத்தாலுமே டுவெண்ட்டி ருபீஸ் தான். அப்புறம் குழந்தைங்களுக்கு தேவையான சிப்பர்ஸு, அப்புறம் காரில் வைக்கக்கூடிய அந்த கார்ட் ஃப்ரேம்ஸு, அப்புறம் குட்டி குட்டி ஆர்கனைசர்ஸ், அதாவது கம்மல் செயின்ஸ் எல்லாம் போட்டு வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி ஆர்கனைசர்ஸ், அப்புறம் ஆயில் கேன்ஸு, குழந்தைங்களுக்கு தேவையான விளையாடக்கூடிய ஏகப்பட்ட டாய்ஸ் ஐட்டம்ஸ் இருக்குதுங்க. அப்புறம் ஹேங்கர்ஸ் நிறைய இருக்குது. அப்புறம் க்ளீனிங் ப்ரஷ் அண்டு முறம் அதுவும் இருக்குது. அப்புறம் முதுகு சொறிகிற குச்சி பிளாஸ்டிக்கில் சில்வரில் இருக்குது. அப்புறம் க்ளீனிங் ப்ரஷஸ் இருக்குது. அப்புறம் அஞ்சரை பெட்டி பிளாஸ்டிக்கில் இருக்குது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா இப்போ நீ கலர் கோலம் போடுவீங்க மார்கழி மாதத்துக்கு, அதுக்கெல்லாம் ரொம்ப யூஸ் ஆகும். அப்புறம் குழந்தைங்க விரும்புகிற ஸ்டிக்கர்ஸ்லாம் இருக்குது. Fridge magnet stickers, bathroom toilet brushes இதெல்லாம் இருக்குது. அப்புறம் பாருங்கள், பிளாஸ்டிக் பேஸ்கெட்ஸ் நிறைய சைஸில் நிறைய வெரைட்டிஸில் இருக்குது. நெக்ஸ்ட்டு காய்கறிகள், பழங்கள், கீரையெல்லாம் கழுவுறதுக்கான பேஸ்கெட்ஸு இதுவுமே பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. மூணு நாலு வெரைட்டிஸில் கொடுத்துருக்காங்க. அப்புறம் கூடைகள், கடைக்கு போகிறதுக்கு பால் வாங்குறதுக்கு தேவையான கூடைகள் இருக்குது. அப்புறம் பழ பேஸ்கெட்டு, அப்புறம் ஜல்லடை, ஜல்லடையிலையுமே பார்த்தீங்கன்னா அந்த மூணு விதமாக கொடுத்துருக்காங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பர் குவாலிட்டியில் கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் பாருங்கள், இதுவும் வந்து காய்கறி பழங்கள் கழுவுற பேஸ்கெட் தான். நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்க. அப்புறம் பிளாஸ்டிக் மக்ஸு, பாத்ரூம் மக்ஸ் எல்லாம் பாருங்கள், எல்லாமே வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது. அப்புறம் முறம், அரிசி புடைப்பாங்க இல்லையா, அந்த முறம் நிறைய விதத்தில் யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் குப்பை அள்ளுற குப்பை கரண்டி, குழந்தைங்களுக்கு தேவையான ஸ்நாக்ஸ் பாக்ஸு கார்ன் ஷேப்பில் பாருங்கள், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக கொடுத்துருக்காங்க, நல்ல குவாலிட்டியில். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ருபீஸ் தான், சூப்பராக இருக்குதுங்க. அது மாதிரி குப்பை அள்ளுற முறம் பார்த்தீங்கன்னா நிறைய ஷேப்பில் நிறைய டிசைனில் கொடுத்துருக்காங்க, கலர் கலராக இருக்குது. அப்புறம் ஜூஸஸ் வந்து பாருங்கள், அதுவுமே சூப்பராக இருக்குது. இது ஒயிட் கலரில் வந்து டிஷ்யூ பேப்பர்ஸு இதுவும் எல்லாமே இருக்குது. அப்புறம் ஸ்டோரேஜ் கண்டெய்னர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் ஷேப்பில் டிஃப்ரெண்ட் சைஸில் செம்மையாக சூப்பராக இருக்குதுங்க. மல்டி பர்பஸ் ரேக்ஸ் எல்லாம் கிடைக்குது. அதாவது ஸ்டேஷ்னரிக்கு யூஸ் பண்ணிக்கலாம், ஸ்பூன் ஸ்டாண்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், அந்த மாதிரி கிடைக்குது. அப்புறம் குழந்தைங்களுக்கு தேவையான paint brush, pencil, stationery boxes இந்த மாதிரி நிறைய கிடைக்குது. அப்புறம் கிச்சனுக்கு தேவையான ஸ்டோரேஜ் பாக்ஸஸ் பாருங்கள், வெரைட்டி கலர்ஸில் வச்சுருக்காங்க, வெரைட்டி டிசைன்ஸ்லேயும் வச்சுருக்காங்க. குவாலிட்டி எல்லாமே வந்து சூப்பராக இருக்குதுங்க. ஏர்டைட் கண்டெய்னராகவும் வச்சுருக்காங்க.
அப்புறம் மாவு வாங்குறதுக்குரிய மாவு வாளி இந்த மாதிரி ஐட்டம்ஸும் நிறைய இருக்குது. நம்ம ஆஃபீஸ்க்கு கொடுத்து அனுப்பலாம். காய் கூட்டு பொரியல் அந்த மாதிரி கொடுக்கக்கூடிய அந்த லஞ்ச் பாக்ஸ் மாதிரியும் வச்சுருக்குறாங்க. அப்புறம் ஆயில் கேன்ஸு, அப்புறம் பிளாஸ்டிக் டம்ளர்ஸு, டிரான்ஸ்பரண்ட் டம்ளர்ஸ் வச்சுருக்காங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் குவாலிட்டிங்க. அப்புறம் மசாலா பாக்ஸஸ்லாம் வச்சுருக்காங்க. வித்து ஸ்பூனோட கிடைக்கிது. செம்ம குவாலிட்டி. இந்த பாக்ஸ்லாம் பாருங்கள், நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அப்புறம் டூத் ப்ரஷ் ஸ்டாண்டெல்லாம் வச்சுருக்குறாங்க. அப்புறம் குழந்தைங்களுக்கு தேவையான சார்ட் ஐட்டம்ஸ் எல்லாமே வச்சுருக்குறாங்க. அப்புறம் கீழே உள்ள ரேக்ஸ் பாருங்கள், நம்ம ஸ்க்ரப்பர், பாத்திரம் விளக்கக்கூடிய அந்த க்ரீன் ஸ்பாஞ்ச் இருக்கும் இல்லையா, அந்த ஸ்க்ரப்பர், டிஷ்யூ பேப்பர்ஸ், அப்புறம் ஸ்பாஞ்ச் இருக்குது. அப்புறம் குழந்தைங்களுக்கு தேவையான டாய்ஸ் பாருங்கள், எக்கச்சக்கமாக இருக்குதுங்க. பால்ஸு, கார்ஸு, குட்டி குட்டி அந்த கிளுகிழுப்பு, குழந்தைங்களுக்கு தேவையான கிளுகிழுப்பு, நிறைய ஐட்டம்ஸ் இருக்குதுங்க. சூப்பராக இருந்துச்சு. எல்லாமே வந்து நல்ல குவாலிட்டி. இதில் எந்த பொருள் எடுத்தாலுமே பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ருபீஸ் தான். பாருங்க, ஹாக் வச்சுருக்காங்க. எல்லாமே குழந்தைங்களோட டாய்ஸ் தாங்க. இந்த கீழே உள்ள அந்த ரோ ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா அனிமல்ஸ் வச்சுருக்காங்க. நிறைய பேருக்கு ப்ராஜெக்ட் பண்ணுறவங்களுக்குலாம் தேவைப்படும். அந்த மாதிரிலாம் சீப் அண்ட் பெஸ்ட்டாக வந்து இந்த ஷாப்பில் எல்லாமே கிடைக்குது. நெக்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ் எல்லாமே. இது கூடவே spinners, pendrive, headphone adapter இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் நிறைய கிடைக்கும். எல்லாமே வந்து டுவெண்ட்டி ருபீஸ் தான். நெக்ஸ்ட்டு பென்னு, ஸ்கேலு, பென்சில்ஸு எல்லாமே பாருங்கள், நிறைய டிசைன்ஸில் நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. பெயிண்ட் ப்ரஷ்ல இருந்து மார்க்கர்ல இருந்து எல்லாமே வச்சுருக்காங்க. ஷார்ப்னஸ் பாருங்கள், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைனில் இருக்குது. சூப்பர் குவாலிட்டியில் சூப்பராக வச்சுருக்காங்க. பெயிண்டிங் ப்ரஷ் பாருங்கள், அஞ்சாறு ப்ரஷ் இருக்குது. அது ஒரு பேக்கெட் ஃபுல்லாகவே டுவெண்ட்டி ருபீஸ் தான். ஸ்டாப்லர் இருக்குது. நிறைய வெரைட்டிஸ் இருக்குதுங்க. குழந்தைங்கள கூட்டு போனீங்கன்னா அவங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும். நல்லா வெரைட்டி வெரைட்டியாக டிசைனில் வச்சுருக்காங்க. அப்புறம் பென்னுக்கு உடைய கேட்ரிஜ் எல்லாம் வச்சுருக்காங்க. அப்புறம் பவுச்சஸ்ஸு, பிளாஸ்டிக் பாக்ஸு எல்லாமே வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட்டு பாருங்கள், சில்வர் ஐட்டம்ஸும் நிறைய வச்சுருக்காங்க. சில்வர் பாத்திரங்கள், பிளேட்ஸ் எல்லாமே இருக்குது. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு தேவையான பேட்டு, பால்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. அப்புறம் ஸ்டேஷ்னரி புக்ஸுக்குரிய அட்டை, ப்ரௌன் ஷீட் எல்லாம் வச்சுருக்காங்க. அது மாதிரி கரண்டி, ஸ்பூனு, இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு இல்லையா, பித்தளை ஸ்பூன், அதெல்லாம் வந்து இங்கே அவைலபிளாக இருக்குங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃப்ளாட் டுவெண்ட்டி ருபீஸ் தான். பாருங்கள், பித்தளை ஸ்பூன் சொன்னேன் இல்லையா.
எல்லாமே இருக்குது. அப்புறம் ஊதுபத்தி ஸ்டாண்டு அதுவே வெரைட்டியாக இருக்குது. அப்புறம் டாங்ஸு, பீலர்ஸு, நைஃபு, தேங்காய் சுரண்டி, இந்த மாதிரி தேங்காய் சுரண்டியே ரெண்டு மூணு விதமாக வச்சுருக்காங்க. கரண்டி ஹோல்டர், அப்புறம் எக் பீட்டர்ஸ், பீட்டர்ஸே ரெண்டு மூணு வகையில் வச்சுருக்காங்க. அப்புறம் ஹோல்டர், பா வெசல் ஹோல்டர், அப்புறம் ஹேங்கர்ஸு, கேரட் கிரேட்டரு, அப்புறம் பீலரு, அப்புறம் சிங்க் ப்ரஷஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. அப்புறம் குட்டி குட்டி hose pipes, wiper, steel brush, இந்த மாதிரி ஏகப்பட்ட ஐட்டம்ஸ் இருக்குது. அப்புறம் பட்ஸ் இருக்குது. இதில் எல்லாமே பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ருபீஸ் தான். அப்புறம் நைஃப் பார்த்தீங்க விதவிதமாக வச்சுருக்காங்க. எல்லாமே வந்து ஷார்ப்பாக சூப்பராக இருக்குது. அப்புறம் பீலர் பிளாஸ்டிக்லேயும் இருக்குது, சில்வர்லேயும் இருக்குது. அப்புறம் மேன் மென்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணக்கூடிய பர்சஸ் இருக்குது. ரூம் ஃப்ரெஷ்னஸ்ஸு, நாப்தலின் பால்ஸு, இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வச்சுருக்குறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபேன்சி ஐட்டம்ஸ் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா பிந்தி வந்து நிறைய இருக்குது கலெக்ஷன்ஸு. சூப்பர் சூப்பர் ஐட்டம்ஸ் வச்சுருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா மேலே ஒரு ரோ ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஸ்டே ஸ்டட் ஐட்டம்ஸ் தான் வச்சுருக்காங்க. ஸ்டட் அண்ட் இயரிங்ஸு எல்லாமே பார்த்தீங்கன்னா எந்த கம்மல் எடுத்தாலுமே டுவெண்ட்டி ருபீஸ் தான். சின்ன குழந்தைங்க போடுற கம்மல்லேருந்து நல்ல ஒரு ஃபங்க்ஷன் லுக்கு கம்மல் வரைக்கும் இருக்குது. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ருபீஸ் தான். ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குதுங்க. இங்கே ஃபேன்சி ஐட்டம்ஸ் வாங்குறவங்களும் இங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் நமக்கு தேவையான மேக்கப் ஐட்டம்ஸ், அதாவது பவுடர், ஸ்பாஞ்சு, பிந்தி, அப்புறம் ஊக்கு, இந்த மாதிரி ஐட்டம்ஸ் நிறைய இருக்குது. குழந்தைங்களுக்கு தேவையான ஹேர் கிளிப்ஸ் எல்லாமே விதவிதமாக இருக்குது. அப்புறம் இப்போ காலேஜ் கோயிங் கேர்ள்ஸ் போடக்கூடிய அந்த ட்ரெண்டிங்கான பிரேஸ்லெட்ஸ் எல்லாமே இருக்குதுங்க. எல்லாமே டுவெண்ட்டி ருபீஸ் தாங்க கொடுத்துட்ருக்காங்க. கிறிஸ்டல் பீட் பிரேஸ்லெட்டு எல்லாமே சூப்பராக இருக்குதுங்க. அப்புறம் குட்டி குட்டி ஷார்ட் செயின்ஸ் எல்லாமே இருக்குது. கேட்ச் கிளிப்ஸு, மெஹந்தி கோன்ஸு, அப்புறம் nail polish remover, nail polish, face pack products, நலுங்கு மாவு, கஸ்தூரி மஞ்சள், அப்புறம் ஃபவுண்டேஷன் க்ரீம்ஸு, அந்த ஃபவுண்டேஷன் ஸ்பாஞ்சு, மேக்கப் ப்ரஷஸ்ஸு, ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது. நெயில் பாலிஷ்லாம் பாருங்கள், நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. காஜல்ஸு, மஸ்காரா, அப்புறம் ஹேர் பேண்ட்ஸு எல்லாமே சூப்பர் டிசைன்ஸில் இருக்குது. இது எல்லாமே வந்து side clips, chains, hip belts எல்லாமே இருக்குது. அப்புறம் குழந்தைங்க குட்டி குட்டியாக விளையாடுறதுக்காக குட்டி குட்டி குடங்கள் இருக்குது. பிளாஸ்டிக் குடங்கள் எல்லாமே இருக்குது.
ஹேர் பேண்ட்ஸ்லாம் எக்கச்சக்கம் கலர்ஃபுல்லாக வந்து பயங்கரமாக வச்சுருக்காங்க. ரீத்து, குழந்தைங்களுக்கு தேவையான ரீத்துமே வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. நெக்ஸ்ட்டு சென்டர் கிளிப்ஸு, அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய சைஸில் நிறைய டிசைன்ஸில் இருக்குது. எல்லாமே சூப்பர் குவாலிட்டி. நெக்ஸ்ட்டு ஹோம்பு சீப்பு எல்லா விதத்துலையுமே இருக்குது. பெரிய சீப்பு, பேன் சீப்பு, சிக்கு எடுக்கிற சீப்பு எல்லாமே இருக்குது. ஜென்ஸ் யூஸ் பண்ணுற சீப்பு, கிளிப்ஸு, துணி காய போடுற கிளிப்ஸு, அப்புறம் ப்ரஷ்ஷு, ப்ரஷ்ஷு வித்து கவரோடு வந்துடுது, பாக்ஸ் போட்டு க்ளோஸ் ஆகி வந்துடுது. அப்புறம் ரோப்ஸு எல்லாமே, துணி காய போடுற ரோப்ஸு, அப்புறம் ஷேவிங் ப்ரஷ்ஷஸ், அதெல்லாம் வந்து ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. அப்புறம் கொலக்கட்டை மோல்ட்ஸு, அப்புறம் நாடா கயிறு, சோப் கேஸு, அப்புறம் செல்லோ டேப்ஸு, இன்ஃப்யூஷன் டேப்ஸு, அப்புறம் பைப்பில் மாட்டக்கூடிய ஷவர் அந்த டேப்பு, எக்கச்சக்கங்க. அப்புறம் மினரல் வாட்டர் கேனில் மாட்டக்கூடிய பைப்ஸு, அப்புறம் இது வந்து ரிட்டன் கிஃப்ட்ஸ் கொடுக்கக்கூடிய ஐட்டம்ஸ், அதாவது குங்குமச்சிமிழ் ஐட்டம்ஸ் அதுவும் கொடுத்துருக்காங்க. டார்ச் இருக்குது. அப்புறம் welcome board மாதிரி ஹேங்கர்ஸு, கீ ஹோல்டர்ஸு, இந்த மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குதுங்க. நிறைய இருக்குது. லைட்டர்ஸு, நம்ம வீட்டுக்கு தேவையான எல்லாமே இங்கே வந்து கிடைக்குதுங்க. நீங்கள் வந்து இந்த ஷாப்பை வந்து விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு தெரியும். கரண்டி பாருங்கள், உட்டன் ஸ்பூன்லேருந்து உண்ட உட்டன் கரண்டிலேருந்து எல்லா விதமான கரண்டிகளும் இருக்குது இங்கே. ஹேர் கிளிப்ஸில் பாருங்கள், சென்டர் கிளிப்ஸில் ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது. இதுவுமே ஒரு வால் ஃபுல்லாகவே வந்து நிறைய வெரைட்டிஸ் வந்து வச்சுருக்காங்க. எந்த இது எடுத்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி ருபீஸ் தான். நெக்ஸ்ட்டு கீ செயின்ஸ் கலெக்ஷன்ஸும் நிறையா இருக்குது. அப்புறம் டிக்டாக் கிளிப்ஸு, குழந்தைங்களுக்கு தேவையான செயின்ஸு எல்லாமே இருக்குது. அப்புறம் ஸ்கூலுக்கு தேவையான வாட்டர் பாட்டில்ஸ், அப்புறம் வாட்டர் ஜக் ஐட்டம்ஸ், அப்புறம் பெரிய பெரிய கண்டெய்னர்ஸ் எல்லாமே இருக்குதுங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ருபீஸ் தான். நீங்கள் எந்த பீஸ் வாங்கினாலுமே டுவெண்ட்டி ருபீஸ் தான். அப்புறம் உண்டியல்லாம் வச்சுருக்குறாங்க. அப்புறம் பேங்கிள் ஐட்டம்ஸ் இருக்குது. டிசைனர் பேங்கிள் ஐட்டம்ஸும் வச்சுருக்காங்க. சூப்பரான கலெக்ஷன்ஸ் இருக்குதுங்க. இந்த கடையை மிஸ் பண்ணாமல் நீங்கள் போய் பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். Hair pins items, catch clips items பாருங்கள். இப்போ ட்ரெண்டியாக போயிட்டுருக்க பட்டர்ஃப்ளை கிளிப்ஸ் எல்லாம் நிறைய இருக்குது. அப்புறம் சாந்து பொட்டு, ஹேர் பேண்ட்ஸ் வந்து கலர் கலராக இருக்குது. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு குவாலிட்டியில் கொடுக்குறாங்க. சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸில் நமக்கு கிடைக்கிது. இந்த ஷாப் ஓனர் நம்மக்கிட்ட ஒரு ரெண்டே ரெண்டு ரெக்வஸ்ட் மட்டும் கேட்டாங்க. என்னென்னா, இங்கே இருக்கிற பொருள் எல்லாமே பிளாஸ்டிக் பொருள்லாம் பெரிய பெரிய பொருளாக இருக்கிறதுனால தயவு செய்து நீங்கள் வாங்க வர்றவங்க பிக் ஷாப்பர் கட்டப்பை கொண்டு வாங்கன்னு சொல்லி கொண்டு வர சொல்லி ரெக்வஸ்ட் பண்ண சொன்னாங்க. செகண்ட் ரெக்வஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்கள கூப்பிட்டு வரும்போது குழந்தைங்கள கையில் பிடிச்சிக்கோங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா எல்லாமே வந்து ட்ரேல நிறைய பொருட்கள் அடுக்கி வச்சிருக்கிறாங்க. அதனால எல்லாமே வந்து குழந்தைங்க வந்து அதை தட்டி விட்டுறாங்க, அது வேஸ்ட்டாக போயிடுது. இன்னொன்று அவங்க ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளான ப்ரைஸில் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதனால அவங்களுக்கு நம்மளும் வந்து கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுக்கணும். இங்கே பாருங்கள், பேஸ்கட்ஸு, மேட் எல்லாமே பாருங்கள். டோர் மேட்டு சூப்பராக இருக்குங்க. பெரிய பெரிய பேஸ்கட்டாக இருக்குங்க. வீடியோவில் சின்னதாக தெரியுது, நீங்கள் நேரில் போய் பாருங்கள். எல்லாமே வந்து சூப்பர் குவாலிட்டியில் கொடுக்குறாங்க. இது மட்டி ஐட்டம்லாம் கிடையாது, நல்ல ஒரு பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ் தாங்க. இந்த பேஸ்கெட்ஸ்லாம் வந்து கார்டனிங் பர்பஸ்க்காக கூட நம்ம வாங்கி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோ நல்ல குவாலிட்டியாக இருக்குதுங்க. சூப்பர்வான திங்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே வந்து ஒரே இடத்துல சீப் அண்ட் பெஸ்ட்டாக அஃபோர்டபுளாக நமக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த கடையை வந்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Until then it's bye from Jeya. Tata.